இந்திய செய்திகள். காஷ்மீரில் இருந்து ராணுவத்தை இந்தியா திரும்ப பெற வேண்டும் என பாகிஸ்தான் தெஹ்ரீக் இ இன்சாப் தலைவர் இம்ரான்கான் கூறியுள்ளார். லாகூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தனது கட்சியினரிடையே உரையாற்றிய போது அவர் இவ்வாறு கூறினார். காஷ்மீரிகளிடையே 7 லட்சம் துருப்புக்களை வைத்துள்ளீர்கள். எந்த நாட்டின் பிரச்சினைகளுக்கும் எந்த நேரத்திலும் ராணுவத்தால் பிரச்சனையை தீர்க்க முடியாது என இந்துஸ்தானுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன் என்று அவர் குறிப்பிட்டார். இதேவேளை ஆப்கானிஸ்தானில் அமெரிக்கர்கள் வெற்றி பெற முடிந்தாரா என்று கேள்வி எழுப்பிய அவர், அமெரிக்கர்களாலேயே வெற்றி பெற முடியாத போது இந்தியாவால் எப்படி 7 லட்சம் துருப்புக்களை கொண்டு வெற்றி பெற முடியும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். தேசிய மாநாட்டு கட்சி தொண்டர் சயீத் முகமது யூசுப் போலீஸ் காவலில் இறந்தது தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு குறித்து பதிலளிக்குமாறு மத்திய அரசுக்கும் ஜம்மு காஷ்மீர் அரசுக்கும் உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. தேசிய மாநாட்டு கட்சி தொண்டர் சயீத் முகமது யூசுப் மர்மமான முறையில் இறந்துள்ளதாக வழக்கறிஞர் பீம் சிங் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் கூறினார். இதுகுறித்து 2 வாரங்களில் பதிலளிக்குமாறு உச்சநீதிமன்றம் கேட்டுக் கொண்டுள்ளது. சமீபத்தில் ஜம்மு காஷ்மீர் முதல்வர் ஓமர் அப்துல்லாவின் வீட்டுக்கு சென்றுவிட்டு திரும்பிய சஜித் முகமது யூசுப் மறுநாள் போலீஸ் காவலில் உயிரிழந்துள்ளார். அடுத்து இந்தியாவில் உள்ள எமது செய்தியாளர் இன்று எமக்கு அனுப்பி வைத்துள்ள செய்திகளை பார்ப்போம்.
மேற்கு வங்க மாநில மருத்துவமனைகளில் குழந்தைகளின் உயிரிழப்பு அதிக எண்ணிக்கையில் தொடர்கிறது. சென்ற 2 நாள்களில் 7 குழந்தைகள் முர்ஷிதாபாத் மாவட்டத்தில் உள்ள ஜாங்கிப்பூர் அரசு மருத்துவமனையில் பலியாகியிருக்கிறார்கள். சென்ற ஒரே நாளில் கொல்கத்தா BC Rai மருத்துவமனையில் 12 குழந்தைகளும், சென்ற வெள்ளிக்கிழமை புர்த்வான் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மேலும் 12 குழந்தைகளும் உயிரிழந்துள்ளார்கள். நிலைமையை சீர்படுத்த எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து உடனடியாக அறிக்கை சமர்ப்பிக்குமாறு மாநில சுகாதாரத்துறை முதன்மை செயலாளரை முதலமைச்சர் மம்தா பானர்ஜி பணித்துள்ளார். இந்நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் மகராஜ்கஞ்ச் பகுதியில் மூளை காய்ச்சலுக்கு பலியான குழந்தைகளின் எண்ணிக்கை 42ஆக அதிகரித்துள்ளது. இதனிடையே இரண்டாம் தலைமுறை அலைக்கற்றை ஒதுக்கீடு தொடர்பாக இன்று நடைபெறவிருந்த நாடாளுமன்ற பொதுக்கணக்கு குழு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டது. அலைக்கற்றை ஒதுக்கீடு தொடர்பாக ஆய்வு மேற்கொண்ட தலைமை தணிக்கையாளர் குழுவின் உறுப்பினர் RB Singh இன்று குழு முன்பு சாட்சியம் அளிக்கவிருந்தார். ஆனால் தலைமை தணிக்கையாளர் வினோத் ரேயும் அப்போது அவருடன் இருந்தார். அதற்கு காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவே விசாரணை ஒத்திவைக்கப்பட்டது. முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் 27வது நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்திரா காந்தி நினைவு நாள் ஒருமைப்பாட்டு தினமாகவும் கடைபிடிக்கப்படுகிறது.
இந்தியாவில் 1966ஆம் ஆண்டு முதல் 1977ஆம் ஆண்டு வரையும், பின்னர் 1980ஆம் ஆண்டு முதல் 1984ஆம் ஆண்டு வரையும் சுமார் 15 ஆண்டுகள் பிரதமராக இருந்து நாட்டுக்கு தொண்டாற்றியவர் இந்திரா காந்தி என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் 1984ஆம் ஆண்டு இதே நாளில் தமது மெய்க்காப்பாளரால் சுடப்பட்டு பயங்கரவாதத்திற்கு பலியானார். அன்னாரது நினைவு நாளையொட்டி இன்று காலை புதுதில்லியில் உள்ள இந்திரா காந்தியின் நினைவிடமான சக்தி ஸ்தலத்தில் குடியரசுத் தலைவர் பிரதீபா பாட்டீல், பிரதமர் மன்மோகன் சிங், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி தலைவர் சோனியா காந்தி, மக்களவைத் தலைவர் மீரா குமார், காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ராகுல் காந்தி மற்றும் மத்திய அமைச்சர்கள் உள்பட பலர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். சக்தி ஸ்தலத்தில் சர்வமத பிரார்த்தனையும் நடைபெற்றது. இந்திரா காந்தியின் உரை ஒலிபரப்பப்பட்டது. இந்திரா காந்தி நினைவு தேசிய ஒருமைப்பாட்டு விருது வழங்கும் நிகழ்ச்சியும் இன்று நடைபெறுகிறது. புனேயில் தன்னார்வ தொண்டு நிறுவனம் அமைத்து சமூக ஒருமைப்பாட்டுக்காக போராடிய 86 வயது நிரம்பிய மோகன் தாரியா இந்த விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இவர் மத்திய அமைச்சராக பணியாற்றியவர். தமிழகத்திலும் பல்வேறு இடங்களிலும் இந்திரா காந்தியின் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. வடசென்னையில் உள்ள இந்திரா காந்தி உருவச்சிலைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் KV Thangabalu, முன்னாள் அமைச்சர் பூவராகன் உள்பட பலர் மாலை அணிவித்தனர். இரும்பு மனிதர் என்று பெருமையுடன் அழைக்கப்பட்ட நாட்டின் முதல் உள்துறை அமைச்சர் மறைந்த சர்தார் வல்லபாய் பட்டேலின் 136வது பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்படுகிறது. சென்னை தியாகராய நகரில் விதிகளை மீறி கட்டிடங்கள் கட்டியதாக 50க்கும் மேற்பட்ட வர்த்தக நிறுவன கடைகளுக்கு பெருநகர வளர்ச்சிக் குழுமம் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் இன்று சீல் வைத்தனர். சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமம் மற்றும் மாநகராட்சியைச் சேர்ந்த அதிகாரிகள் காவல்துறையினருடன் சென்று இன்று காலை முதல் சீல் வைக்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். பிஜேபியில் ஊழலுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது என்றும் ஊழலுக்கு எதிரான கட்சியின் நடவடிக்கைகளுக்கு குந்தகம் விளைவிக்கும் எந்த செயலிலும் கட்சியின் மாநில தலைவர்கள் ஈடுபடக்கூடாது என்றும் பிஜேபி அரசியல் தலைமை குழு தலைவர் LK Advani கூறியிருக்கிறார். தமது ஜன்சேத்னா ரத யாத்திரையின் ஒரு கட்டமாக பெங்களூரு வந்துள்ள அவர் பொதுக்கூட்டத்தில் பேசினார். கர்நாடக லோக் ஆயுக்தா அறிக்கை கிடைத்ததும் எடியூரப்பா முதலமைச்சர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்று கட்சி தலைமை கூறியது என்றும் அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது வாக்குக்கு பணம் கொடுத்த விவகாரத்தில் தமது கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 2 பேர் கைது செய்யப்பட்டது இந்த ரத யாத்திரையை தொடங்குவதற்கான வித்தாக அமைந்தது என்றார் அவர். மக்களவையில் நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது வாக்களிக்க பணம் கொடுத்த வழக்கில் கைது செய்யப்பட்ட பிஜேபி பிரமுகர் சுதீந்திர குல்கர்னி உள்பட 4 பேரின் ஜாமீன் மனுக்களுக்கு பதிலளிக்குமாறு தில்லி காவல்துறைக்கு தில்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
நீதிபதி ML Mehta வரும் 14ஆம் தேதிக்குள் பதிலளிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இந்த வழக்கில் தற்போதைய விசாரணை அறிக்கையை அன்றைய தினம் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் நீதிமன்றம் கூறியுள்ளது. சுதீந்திர குல்கர்னி, பிஜேபி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஃபகன் சிங் குலாஸ்டி, மஹபீர் சிங் பஹோரா உள்பட 4 பேரின் ஜாமீன் மனுக்கள் விசாரணை நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டதை அடுத்து அவர்கள் மேல்முறையீடு செய்துள்ளனர். மற்றொரு பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக் அர்கல் தாக்கல் செய்துள்ள முன்ஜாமீன் மனு தில்லி உயர்நீதிமன்றத்தில் நாளை விசாரணைக்கு வருகிறது.
தொடர்வன வெளிநாட்டு செய்திகள். ஆப்கானிஸ்தானில் போர் பயிற்சி ஆபத்து மிகுந்தது என்று தெரிவித்துள்ள கனடா பிரதமர் ஆப்கானிஸ்தான் சென்ற சமயத்தில் இந்த ஆபத்தை உணர்ந்ததாகவும் குறிப்பிட்டார். தலிபான் தீவிரவாதிகளின் தற்கொலைப்படை தாக்குதலால் கனடா வீரர் பைரன் கிராப் உட்பட 17 வீரர்கள் சமீபத்தில் இறந்தனர். கனடா வீரர்கள் ஆப்கானிஸ்தானின் படைகளுக்கு போர் பயிற்சி அளிக்கும் இடத்துக்கு அருகிலேயே தலிபான்களின் இத்தாக்குதல் நடைபெற்றது. இதனால் போர் பயிற்சி ஆபத்து மிகுந்ததே என்று கனடா பிரதமர் தெரிவித்துள்ளார். அவர் ஆப்கானிஸ்தான் சென்ற சமயத்தில் இந்த ஆபத்தை உணர்ந்ததாகவும் குறிப்பிட்டார். தற்போது ராணுவ ஆராய்ச்சியாளராக இருக்கிற ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் லூயிஸ் மெக்கன்சி இன்னும் 900 படை வீரர்கள் கனடாவில் இருந்து ஆப்கானிஸ்தானுக்கும் புதிய பயிற்சிக்கும் போக வேண்டும் என்றும் தற்போது நடந்தது போன்ற தாக்குதல் இனிமேலும் தொடர்ந்தால் புதிதாக செல்பவருக்கும் பாதுகாப்பு இருக்காது என்றும் தெரிவித்தார். இதேவேளை பைரன் கிராப்பின் குடும்பத்தாருக்கு தன் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்த பிரதமர் அவரது வீரத்தையும் தியாகத்தையும் பாராட்டினார். சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சரக்குகள் கொண்டு செல்லும் ஆளில்லா விண்கலத்தை ரஷ்யா நேற்று முதன் முதலாக வெற்றிகரமாக விண்ணில் ஏவியது. சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு ரஷ்யா சார்பில் சரக்குகள் கொண்டு செல்லும் விண்கலம் ஒன்று கடந்த ஆகஸ்ட் 24ஆம் தேதி விண்ணில் ஏவப்பட்டது. ஆனால் அந்த விண்கலம் பாதியில் விழுந்ததால் பரிசோதனை தோல்வியில் முடிந்ததை அடுத்து விண்கலம் விழுந்ததற்கான காரணங்கள் ஆராயப்பட்டு குறைகள் ஏதும் இல்லாமல் புதிய விண்கலம் தயாரிக்கப்பட்டது. இதையடுத்து M13M என்ற புதிய விண்கலம் நேற்று கஜகஸ்தான் நாட்டில் உள்ள பைக்கனூர் என்ற இடத்தில் இருந்து ஏவப்பட்டது. இதில் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு தேவையான சரக்குகள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த விண்கலமானது நாளை மறுநாள் சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடையும் என்று கூறப்படுகிறது.
ஜெர்மன் அதிபர் ஏஞ்சலா மார்க்கல் குறைந்தபட்ச ஊதியமாக ஒரு மணி நேரத்துக்கு 6.90 யூரோ என்று சந்தை அடிப்படையில் அளிக்க முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவருடைய கிறிஸ்தவ ஜனநாயக கட்சி லிப்சிக் என்ற நகரத்தில் நடந்த கூட்டத்தில் குறைந்தபட்ச ஊதியம் குறித்து விவாதித்தது. இந்த குறைந்தபட்ச ஊதியம் என்பது சந்தை சார்ந்ததாக சமூக ஆர்வலர்களால் முடிவு செய்யப்பட்டதே தவிர அரசியல் சார்ந்ததல்ல. முதலாளிகளும் தொழிற்சங்கங்களும் இணைந்து சமூக ஆர்வலர் குழு தற்காலிக பணிகளுக்கு என இந்த குறைந்தபட்ச ஊதியத்தை தீர்மானித்தது. நாட்டின் கிழக்கு பகுதியில் மணிக்கு 6.89 யூரோ என்றும் மேற்கு பகுதியில் மணிக்கு 7.79 யூரோ என்றும் தற்போதைக்கு முடிவு செய்யப்பட்டது. மற்ற ஊதிய ஒப்பந்தங்களுடன் தொடர்பில்லாதவர் மட்டுமே இந்த ஊதியத்தை பெற தகுதியுடையவர் ஆவார். எதிர்க்கட்சிகளான சோசலிச ஜனநாயகவாதிகளாலும் சோசலிச இடதுசாரிகளும் அரசாங்கத்துடன் இந்த குறைந்தபட்ச ஊதியம் குறித்து பேச தயாராயினர். 2013 நடக்க இருக்கும் அதிபர் தேர்தலையொட்டியே இத்தகைய சிந்தனைகளில் ஏஞ்சலா ஈடுபட்டுள்ளார் என்றும் அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். ஆப்பிள் நிறுவனர் காலம் சென்ற ஸ்டீவ் ஜாப்ஸ் சிறந்த போட்டியாளர் என்று மைக்ரோசாப்ட் நிறுவனர் பில் கேட்ஸ் தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு பில் கேட்ஸ் அளித்த பேட்டியில் ஜாப்ஸுக்கும் தனக்கும் இடையே இருந்த தொழில்நுட்ப போட்டி நேர்மறையாகவும் மற்றும் ஆரோக்கியமானதாகவும் இருந்தது என்றும் ஸ்டீவ் ஜாப்ஸின் செயல்பாடுகள் கற்பனைக்குள் அடங்காதவை. எதிர்காலத்தில் மக்களுக்கு என்ன தேவைப்பட போகிறது என்பதை தற்போதே அறிந்து அதன்படி புதிய சாதனங்கள் உருவாக்கும் திறன் வாய்ந்தவர். நான் ஆப்பிள் தயாரிப்புகளை பார்க்கும்போது அவருடைய முகம்தான் தனக்கு நினைவுக்கு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். தெற்கு ஆப்கான் நகரான காந்தகாரில் உள்ள ஐக்கிய நாடுகளின் விருந்தினர் மாளிகை அருகே வெடிபொருட்கள் நிரம்பிய வாகனம் ஒன்றை வெடிக்க செய்ததில் 3 பேர் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயுதமேந்திய தீவிரவாதிகள் விருந்தினர் மாளிகையை கைப்பற்ற முயன்ற போது பாதுகாப்பு படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே கடும் சண்டை இடம்பெற்றது. இப்பகுதியில் தான் பல சர்வதேச சமூக நல நிறுவனங்களின் அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. இந்த தாக்குதலுக்கு தலிபான்கள் பொறுப்பேற்றுள்ளனர். சனிக்கிழமையன்று நேட்டோ வாகனத்தின் மீது நடத்தப்பட்ட தற்கொலை தாக்குதலில் 17 பேர் பலியாகியுள்ளதுடன் கூடுதலானோர் காயமடைந்தனர். இதன் தொடர்ச்சியாக இன்றும் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். தங்களுடன் பேச்சு நடத்துவதற்கு முன் அமெரிக்கா தனது ஆப்கானிஸ்தான் பற்றிய இரட்டை கொள்கைகளை கைவிட வேண்டும் என தலிபான்கள் கூறியுள்ளனர். ஹக்கானி பயங்கரவாத குழுவை ஒழிக்கும்படி அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு தொடர்ந்து நெருக்கடி கொடுத்து வருகிறது. தலிபான்கள், ஹக்கானி குழு ஆகியோருடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு பாகிஸ்தான் ஏற்பாடு செய்ய வேண்டும் எனவும் அமெரிக்கா கோரியிருந்தது. பாகிஸ்தானும் அதற்கு சம்மதம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் தலிபான் செய்தி தொடர்பாளர் ஜபிஜுல்லா முஜாஹித் நேற்று விடுத்த அறிக்கையில், எங்களுடன் பேச்சு நடத்த பாகிஸ்தானின் உதவியை அமெரிக்கா நாடுகிறது. அதே நேரம் ஹக்கானி குழுவை ஒழித்து கட்டும்படி பாகிஸ்தானுக்கு நெருக்கடியும் கொடுக்கிறது. ஆப்கானிஸ்தானை பொறுத்தமட்டில் ஒரு கையில் பேச்சுவார்த்தையும் மறுகையில் ஆப்கானுக்குள் நிரந்தர ராணுவ தளங்களை அமைக்கும் திட்டமும் அமெரிக்காவுக்கு இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கையடக்க தொலைபேசியால் புற்றுநோய் ஏற்படலாம் என்று அச்சப்பட தேவையில்லை என்று ஆராய்ச்சி தகவல் ஒன்றினை டென்மார்க் நாட்டு விஞ்ஞானிகள் வெளியிட்டுள்ளனர். அதாவது கையடக்க தொலைபேசிகளால் புற்றுநோய் ஆபத்து இல்லை என அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பில் ஆய்வொன்றினை அவர்கள் மேற்கொண்டிருந்த போது இவ்விடயம் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட மிக விரிவான ஆய்வாக இது கருதப்படுகிறது. காரணம், இவ்வாய்வில் சுமார் 3,58,000 பேர் பங்கு பெற்றிருந்தனர். இதன் முடிவில் கையடக்க தொலைபேசி கதிர்களால் நீண்ட காலத்தில் அல்லது குறும் காலத்தில் புற்றுநோய் மற்றும் மூளையில் கட்டியை உண்டாக்கும் சாத்தியக்கூறுகள் குறைவு என ஆய்வுகள் உறுதி செய்துள்ளன. கையடக்க தொலைபேசி பாவனையானது புற்றுநோய் அபாயத்தை தோற்றுவிக்கின்றது என சர்வதேச சுகாதார ஸ்தாபனம் அண்மையில் அறிவித்திருந்தது. இத்தகவலானது உலகளாவிய ரீதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. எனினும் தற்போது வெளியாகியுள்ள இத்தகவலானது சற்று ஆறுதல் அளிப்பதாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆஸ்திரேலியாவின் பெர்த் நகரில் நடைபெற்ற பொதுநலவாய நாடுகளின் 22வது உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக சென்ற ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இன்று அதிகாலை நாடு திரும்பினார். நாட்டில் திடீரென எரிபொருட்களின் விலை உயர்த்தப்பட்டமைக்கு பிரதானமாக இரு விடயங்கள் மூல காரணமாக அமைந்ததென இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவிப்பு. ஹட்டன் அலுத்கால பிரதேசத்தில் இன்று இடம்பெற்ற தனியார் பஸ் விபத்தில் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். காஷ்மீரில் இருந்து ராணுவத்தை இந்தியா திரும்ப பெற வேண்டும் என பாகிஸ்தான் தெஹ்ரிக் இ இன்சாப் தலைவர் இம்ரான் கான் கூறியுள்ளார். ஆப்கானிஸ்தானில் போர் பயிற்சி ஆபத்து மிகுந்தது என்று கனடா பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது அடுத்த பிரதான செய்தியறிக்கையை இரவு 9:30க்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.